இந்த குணங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா மகிழ்ச்சி கிடைக்காது. ஆமா, சில பேர் வந்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனையவே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது சரியாவே இல்லை, அதுவா அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு ஏதாச்சும் குறைகளா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நெகட்டிவா புலம்புறவங்க எல்லாருமே மகிழ்ச்சியா அடையவே முடியாது. எதையுமே பாக்குற விதத்துலதான் அந்த சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கும். எல்லாத்தையுமே எதிர்மறையா பார்த்தாங்க அப்படின்னா கெட்டதா தான் தெரியும். சில பேர் வந்து அவங்கள மத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. இது தொடர்ந்து பண்ணாங்க அப்படின்னா மகிழ்ச்சியை தொலைச்சிருவாங்க. அப்புறம் அவங்களோட வெற்றியை பத்தி கூட மறந்துடுவாங்க. இந்த வீடியோ பாக்குற உங்கள சில பேர் வந்து கடந்த காலத்துல நடந்ததை நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி யாராவது இருந்தா நீங்க தான் இதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கடந்த காலத்தை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறதும் எதிர்காலத்தை பத்தி பயந்துகிட்டு இருக்கிறதும் நிகழ்காலத்தை அழிச்சிரும். பொதுவா பெரும்பாலான மக்கள் வந்து பொருட்கள் மேல ஆசைப்படுவாங்க. புதுசா ஏதாவது பொருட்கள் வாங்கினாங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு மறுபடியும் ஒரு புதிய பொருளை வாங்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. அது தற்காலிகமான சந்தோஷம் தான். தன்னோட சொந்த நலன்கள் மேல அக்கறை இல்லாம இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருக்கவே முடியாது. உங்களுக்கு உருவாக்குற சோகமான விஷயத்துக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா வாழ்க்கை எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. நம்மளுடைய அனுபவத்துல தான் நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும். எப்பவுமே சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னா அதுவும் மகிழ்ச்சியை தராது. நீங்க நன்றி உணர்வோட இருக்கணும், அப்பதான் ஹாப்பியா இருக்க முடியும். நமக்கு கிடைக்கிற நல்ல விஷயங்களுக்கு எல்லாம் நன்றி உணர்வோட இருந்தோம் அப்படின்னா நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். அதே மாதிரி தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, ஒருத்தரை காயப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதை நீங்க உணரும் போது அவங்க உங்க கூட இல்லைனாலும் பரவாயில்ல, பேசலைனாலும் பரவாயில்ல, அதை நினைச்சு வருத்தப்படாம அவங்களோட வேலையை பார்க்க விடுங்க. அதாவது அவங்களா உங்ககிட்ட பேசுற வரைக்கும் உங்களோட தப்பை மன்னிச்சு பேசும்போது நீங்களும் பேச ஆரம்பிங்க. அது வரைக்கும் அவங்கள எந்த தொந்தரவும் பண்ணாம இருங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கைய இன்னும் எப்படி பெருசா கொண்டு போகிறதுன்னு யோசிச்சு அதுக்கான வழிகளை மட்டுமே பாருங்க. அதை விட்டுட்டு அச்சச்சோ அன்னைக்கு அவங்க கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு நீங்க அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒண்ணுமே ஆக போறதில்ல. அதனால அதே சமயம் அவங்க கடைசி வரை உங்களை மன்னிக்கலனாலும் உங்ககிட்ட பேசலனாலும் பரவாயில்ல, நீங்க உங்களோட தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டீங்களே, நீங்க திருந்துட்டீங்களே, அதுவே போதும். அடுத்து நீங்க முன்னேறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அதுலயே தேங்கிறாதீங்க. மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது, வாழ்க்கையில வளர்ச்சியும் கிடைக்காது. நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றீங்க அப்படின்னா உங்களை தேட நிறைய பேர் இருக்காங்க. உங்க கூட எப்படியாவது ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே இடத்துல தேங்கி நிக்கீங்க அப்படின்னா உங்களை சுத்தி உள்ள உறவுகள் கூட இணக்கமா இருக்க முடியாது. அதனாலையும் மகிழ்ச்சி காணாம போயிரும். உறவுகளை ஒதுக்கிட்டு பணம், பதவி இதெல்லாம் இருந்தாலும் கூட சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்காது. ஒருத்தரோட வாழ்க்கையில பணம், பதவி இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம்மளை சுத்தி நல்ல விதமான மக்கள் இருக்கிறதும் ரொம்பவே அவசியம். அதனால நான் சொல்றதை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பழச போட்டு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு உங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிங்க. ரெண்டாவது, திறன்களை கண்டுபிடிங்க. உங்களுக்கு எது வருதோ, எந்த விஷயத்துல ஆர்வமா இருக்கீங்களோ அதுல முன்னேற பாருங்க. மூணாவது, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. உங்களோட வெற்றிக்கு தடையா இருக்கிற யாரையுமே உங்க கூட வச்சுக்காதீங்க. நாலாவது, எதுக்காகவும் இலக்கை கைவிட்டுறாதீங்க. லாசஸ் வரதான் செய்யும். எடுத்த அந்த ஒரு விஷயத்த கம்ப்ளீட் பண்ணாம இருக்காதீங்க. அஞ்சாவது, முழு முயற்சியை போடுங்க. அப்பந்தான் நீங்க செய்யற வேலையில நிலையா இருக்க முடியும். அவ்வளவுதான். நான் சொன்னதை நீங்க சரியா பண்ணீங்கன்னா அதுவே போதும். ஒவ்வொரு நாட்களையும் நிம்மதியா வாழலாம்.
நடந்ததை நினைச்சா ஒண்ணுமே கிடைக்காது. அதனால உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த மனசுல போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா நீங்களே எனக்கு கஷ்டமா இருக்கு, நிம்மதியாவே இல்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் பிரச்சனையை கண்டுபிடிங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன? மனசை போட்டு குழப்புறது, அப்புறம் நடந்ததை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, அதுதானே. அதை மாத்த முடியும்ல, வாழ்க்கையில முன்னேற முடியும்ல, அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. மொத அதை சரி பண்ணுங்க. அப்புறம் என்ன, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் இனியாவது எதையுமே நினைக்காம இருங்க. நிகழ்காலத்தை அனுபவிக்க முயற்சி பண்ணுங்க. நிகழ்காலத்தை தொலைச்சிடாதீங்க. வீடியோ இதோட முடியுது. அடுத்த ஒரு வீடியோல உங்களை வந்து பாக்குறேன். இந்த வீடியோ யாருக்கு உதவுமோ கண்டிப்பா உங்களுக்கு அனுப்புங்க, அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிறட்டும். நான் சொன்னதை கண்டிப்பா மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய்.